வணக்கம். இன்னைக்கு தமிழ் cinema வுடைய வரலாற்றில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா நடந்துக்கிட்டு இருக்கு. ஆஹ் இது மரபுக்காக சொல்றது கிடையாது, உண்மையாகவே இது ஒரு பெரிய ஒரு நிகழ்வு. ஏன்னா ஒரு கால் நூற்றாண்டு காலம் கழித்து அதனுடைய நீட்சியாக இன்னொரு படம் தயாரிக்கப்படுது. அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு, பெரிய ஒரு கனவு இருக்கு. அப்படின்னும் போது நிச்சயமாக அது ஒரு பெரிய சாதனைன்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் நான் இவங்களை தனி மனிதர்களாக இல்லை, மூன்று சக்திகளாக பார்க்குறேன். Red Giant, Kamal sir, Shankar sir. ஏன்னா மூணு பேருமே அதில் kamal சாரும் சங்கரும் வந்து அவங்கவுங்க துறையில் ஒரு உச்சத்தை தொட்டவங்க. இன்னைக்கு நம்ம பேச இன்னைக்கு நம்ம பேசுகிற pan Indian film or global film அதெல்லாம் வந்து அவங்க அப்போவே அந்த அந்த வார்த்தைகள் வர்றதுக்கு முன்னாலேயே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள இணைச்சு இந்த ஒரு பெரிய ஒரு வரலாற்றை உருவாக்குற ரெட் ஜெயண்ட்டுக்கும் இதில் ஒரு ஈக்குவலான பங்கு இருக்குது. ஸோ உங்களை மாதிரியே நானும் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த திரைத்துறை சார்ந்தவனா இல்லை, இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு கடைசி ரசிகன் எப்படி காத்துட்டு இருக்கானோ அந்த படத்துக்காக நானும் காத்துட்டு இருக்கேன். ஆஹ் இதெல்லாம் அந்த மூன்று சக்திகள் ஒன்று சேர்ந்தாலும் அதை வந்து கொண்டு வந்து அழகான ஒரு தங்க தட்டுல வைக்கிற ஒரு பெரிய பொறுப்பை லைக்கா பண்ணியிருக்காங்க. பட்
வந்து நாசர் சார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து எல்லா கேரக்டரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சர்ச்சு ஃபாதர்னா நாசர் சார், காலேஜ் பிரின்சிபல்லாம் நாசர் சார். இப்போ வந்து பேய் படத்துல கூட நாசர் சார் தான் லீட் ரோலா பண்றாரு. எப்படி அதை பார்த்து
அதுதானே என் தொழிலே. அதுதான் நான் ஒரே மாதிரி பண்ணா அது நல்லா இருக்காது.
என்ன
அது அது எந்தெந்த கதாபாத்திரம் கொடுக்கப்படுதோ அதை அது நான் பண்ண வேண்டியது என்னுடைய கடமையாகுது. இந்தியன் டூவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.
சார் நடிகர்.